அளிப்பதிலிருந்து வேறுபடுகின்ற
வணக்கம் நண்பர்களே. இந்த கல்லாமைங்கிற அதிகாரத்துல நானூற்றி ஏழாவது குறளுக்கு நாம வந்திருக்கோம். இது வரைக்கும் இந்த கல்லாதவர்களை பற்றி இது பேசும் பொழுதெல்லாம் வந்து அவங்களுடைய ஒட்பம், அதுக்கப்புறம் தகமை அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அவரு சொன்னார். இப்ப நீங்க இப்ப அதையெல்லாம் நீங்க வந்து அதுல ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த கல்லாதவர்கள் வந்து தகமையோ அல்லது ஒற்றமோ எதுவோ இருந்தாலும் அது வள்ளுவர் வந்து அதை வந்து ஒன்றும் அதை வந்து பெரிய விஷயமாக வந்து அவர் எடுத்து, இப்போ இந்த ஏழாவது குறள்ல வந்து அவர் வந்து ஏழாவது குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும் பொழுது, இதே மாதிரிதான் இந்த கல்லாதவர்கள் வந்து அவங்க வெளி தோற்றத்துல வந்து எப்படிலாம் அவங்க இருந்தாலும் அவங்க வந்து எது வந்து அவங்க கிட்ட வந்து இல்லாம போயிரும் அப்படிங்கிறத வந்து அவர் இந்த இடத்துல இப்ப இந்த குறள்ல அவர் சொல்றார். எல்லாம் இருந்துச்சு வந்து எல்லாம் அவங்க வந்து எல்லாம் தலைமை தாங்கி ஒரு இடத்துக்கு வந்து பேசணும்னு நினைச்சாலும் தொடர முடியாது அப்படிங்கிறது எல்லாம் அவரு சொன்னாரு. இப்போ அவங்களுடைய நிலைமை வந்து எப்படின்னா, அவங்க இப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து அந்த ஒரு கற்றவர்கள் மாதிரி அவங்களால செயல்பட முடியலன்னா அதுக்கு ஒரு ஒரு காரணம் அவர் சொல்றார். இந்த குறள் ஏழாவது குறள்ல, நானூற்றி ஏழாவது குறள். இந்த குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, நுண்மான் நுழைபுலன் இல்லான். அந்த நுண்மான் நுழைபுலம் இல்லான், அந்த அந்த நுட்பமான விஷயங்கள் அது உள்ள நுழையிறதுக்கு உள்ள ஒரு திறமை. அதாவது ரொம்ப ஆழமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து இது என்ன என்ன சொல்லியிருக்காங்க. சிலர் வந்து மேலெழுந்த வாரியா வந்து ஆஹ் ஒரு விளக்கம் சொல்லிட்டு போவாங்க. ஆனா வந்து அவங்க வந்து அந்த நுண்மான் நுழைப்புலத்தை வந்து அவங்க வந்து அதுல வந்து உபயோகிக்காம அதனுடைய அடிப்படை கீழாக அவர் வந்து எதுக்காக வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு, அதுல அத அதுல என்ன இருக்கு, நீ பார்ப்பது மட்டுமல்ல, அங்க உள்ள அர்த்தம் பார்க்காத ஒன்று கூட அது உள்ள வந்து.
அப்ப அதனாலதான் வந்து நுண்மான் நுழைபுலம் இல்லாம் எழில் நலம். அவன் வந்து ஆள் வந்து பாக்குறதுக்கு டிப் டாப்பா நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணி ஜம்முன்னு எல்லாம் வந்து பேண்ட் சூட் எல்லாம் போட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன். ஆனா அவன்கிட்ட வந்து நுண்மான் நுழைபுலம் அவன் இல்லாதவன். அதை வந்து அவர் எதுக்காக சொல்றாருன்னா, அப்படிப்பட்டவன் வந்து மண் மண் மான் புனை பாவையற்று. அவன் எப்படிப்பட்டவனா, அவன் அவனை பற்றி அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, அவன் வந்து எவ்வளவுதான் வந்து தன்னை வந்து அலங்கரித்து கொண்டு பெரிய அழகோட இருந்து எல்லாருடையும் அந்த மாதிரிலாம் அவன் இருந்தாலும் அந்த நுண்மான் நுழைவுலம் இல்லாத அது வந்து அந்த கல்வி வந்து கல்லாமையின் காரணமாக அந்த நுண்மான் நுழைவுலம் இல்லாத ஒருவன் எப்படித்தான் கவர்ச்சியாக வந்து அவன் இருந்தாலும் அவன் வந்து மண்பான் புனை பாவையற்று. அப்படி ஒரு அழகாக ஒரு பொம்மையை வந்து செய்து அதுல வந்து பார்வைக்கு வச்சிருக்காங்க. அந்த பார்வைக்கு வச்சிருக்க அந்த பொம்மையும் இப்படிப்பட்ட நுண்மான் நுழைவுலம் இல்லாதவனும் சும்மா இத நுண்மான் நுழைவுலம் இல்லாதவர்கள் வெறுமனே கல்வி கற்றவர்களும் கூட ஏதோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக படிச்சவங்க. ஆனா இந்த நுண்மான் நுழைவுலம் வந்து இல்லாம போகும் பொழுது கல்வியில வந்து அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த கல்வியில வந்து அவ்வளவு இருக்கு. ஒரு ஒரு மொழியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து அதை நம்ம பார்க்கிறோம். பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் வந்து அவங்க எப்படி படிக்காங்க, எப்படி எழுதுறாங்க, அவங்க நிறைய தப்பு போடுறாங்க. எல்லா பிள்ளைகளும் வந்து நிறைய வந்து நல்லா எல்லா பிள்ளைகளும் வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இயல்புலேயே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறைகள்லேயே அவங்களுக்கு அவங்க தப்பு எடுத்து கவனத்தை வந்து அவங்களுக்கு அதுல செலுத்தாம இவன் வந்து படிக்க மாட்டேங்கான். இவன் வந்து அந்த அந்த இடை அந்த எழுத்துக்கு வந்து அந்த ஆஹ் துணை எழுத்து போடணும், அதுக்கு புள்ளி வைக்கிறதா இருந்தா புள்ளி வைக்கணும், சேர்த்து வந்து ஒழுங்கா எழுதணும், அதுக்கப்புறம் எழுத்துக்களையே வந்து நல்லா அழகா எழுதணும். சும்மா வந்து நீ வந்து ஒரு ஒரு சொல் வந்து எழுதும் பொழுது அது என்னன்னே விளங்காத அளவுக்கு எழுதக்கூடாது. இப்படியெல்லாம் இந்த பிள்ளைகள் வந்து இதுகளெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க எல்லாருமே அதெல்லாம் வந்து அந்த நுண்மான் நுழைபுலம் இருந்தா தான் ஏன் வந்து நமக்கு கல்வியில இப்படி சொல்லி கொடுக்காங்க, இதை வந்து நாம வந்து ஏன் நமக்கு படிக்கணும் அப்படி அப்படி இருந்தாதான் அதை வந்து நாம பல உள் அர்த்தங்கள், பல புலவர்கள் வந்து காவியங்கள் எழுதுறாங்க, ஒரு சாதாரண ஒரு செய்யுள் வடிவத்துல கூட எழுதுறாங்க. நம்முடைய திருவள்ளுவர் மாதிரி இந்த திருக்குறள் மாதிரி கூட எல்லாம் எழுதுறாங்க. ஆனா அவங்க வந்து அது உள்ள வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த அர்த்தங்களை வந்து நாம உணரணும். சும்மா ஏதோ மேலிட்டார் போல அதுல வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு நம்ம போயிடக்கூடாது. அதனுடைய உள் அது எப்படி வந்து எந்த அடிப்படையை நோக்கி வந்து அவங்க அதை சொல்லி கொடுக்காங்க, சொல்றாங்க, எழுதுறாங்க. அப்படி இருந்தா தான் அந்த படிப்பை வந்து நாம வந்து சரியான முறையில படிக்க முடியும். ஒரு கல்வியாளனாக நாம் வர முடியும். ஒரு பெரிய எழுத்தாளனாக வந்து நாம வர முடியும். அப்படித்தான் இது வந்து பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாரும் வந்து இந்த நுண்மா நுழைவுலம் இல்லாதனால்தான் நிறைய பேர் அந்த மாதிரிலாம் வர முடியல. நிறைய அப்படி வந்திருக்கவங்க எல்லாம் அந்த எழுத்துக்களை கவனமாக அந்த நுண்மா நுழைவுலத்தோட வந்து அதுகளையெல்லாம் ஆராய்ச்சி செய்து அதை அவங்க படிச்சவங்க. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அப்படியே அப்படி இல்லாதவங்களை வந்து அவரு மீண்டும் வந்து அவர்களை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்னா, அவர் வந்து அந்த மண் மாண்புனை பாவையற்று அப்படி ஒரு ஒரு டால், ஒரு பொம்மை, அழகாக வரையப்பட்ட ஒரு பொம்மை. நம்ம எவ்வளவு பொம்மைகள் இருக்கு அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய இந்த பொம்மைகள் பேரெல்லாம் எவ்வளவோ இருக்கு. அந்த மாதிரி அவர் சொன்னார். நுண்மான் நுழைவுல வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. அதை நாம் கண்டிப்பாக பெற்றாக வேண்டும். சரி, அடுத்தாக என்ன சொல்றது? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.